Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். முத்து மீனாவை தவிர மீதி எல்லாருமே அண்ணாமலை வீட்டில் டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து முத்து வராரு. என்னையும் நீ சந்தேகப்பட்டலை அப்படிங்கிறாங்க அண்ணா அண்ணாமலை பையன் மனோஜை பார்த்து. இப்போ மனோஜ் சொல்கிறாங்க, நான் சந்தேகப்படலை, உண்மையாக உன்னையே தான் சொல்கிறேன், நீ தான் எனக்கு லெட்டர் எழுதியிருக்க, என் வளர்ச்சி உனக்கு பிடிக்கல அப்படிங்கிறாங்க. இதுக்கு முத்து சொல்கிறாங்க, அன்றைக்கி நான் வசம் உனக்கு கொடுக்கல, கொடுத்துருக்கணும், நாலு பூசை கொடுத்துருந்தாலும் நீ சரியாக வந்திருப்ப அப்படிங்கிறாங்க. டேய், நீ பூசை கொடுத்தாலும் கொடுக்காட்டிலும் நீ தான்டா பண்ணியிருக்க அப்படிங்கிறாங்க. டேய் முட்டாள், யார் இதை பண்ணா எதுக்கு பண்ணா அப்படிங்கிறத நான் கொஞ்ச நாளில் கண்டுபிடிக்க போகிறேன். அவன் கண் செஞ்சவனை நான் அவன்கிட்ட சொன்னவொடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த கோயிலில் ஒரு கேமராவாக பார்க்கையில அவன் ஏற்கனவே எனக்கு தெரிஞ்சவன் தான். மனோஜுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சுலாப்பா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. அன்னைக்கு பொழுதுக்கு என் காரில் ஏறிக்கிட்டு ஏ அவர் ஃபோனில் ஒரு பொண்ணுகிட்ட ரொம்ப தப்பாக பேசினாங்க, அதனால் நாலு குடுப்பு கொடுத்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஒரு வயசான பாட்டியை இடிச்சிட்டு அவன் பாட்டில் போயிட்டான். நான் போலீஸில் பிடிச்சி கொடுத்தேன் பார்த்துக்கோங்க. என் மேலே உள்ள கோவத்தில் இவனை ஏன் பண்ணுறான் அதான் எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. உடனே மீனா எதுக்காகங்க இருக்கும் அப்படிங்கிறாங்க. எதுக்குன்னு அவனை பிடிச்சா தெரிய போகுது, எனக்காகலாம் இவனை எதுவும் செய்ய போகிறதில்ல. ஒன்று அவன் அவனுக்கு ஏதோ ஒரு வகையில் மனோஜுக்கோ அவனை சார்ந்திருக்கவங்களுக்கோ பிரச்சனை, அதை நம்ம அவனை நாலு போடு போட்டோம்னா தெரிஞ்சிடும், சிட்டிக்குள்ளே எங்கேயா தான் கிடப்பான், அவனை பிடிச்சா எல்லா விஷயமும் கக்கிற போகிறான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணி ரொம்பவே ஷாக் ஆகிறாங்க. ஆகா, சிட்டிக்குள்ளே அவன் இருக்கிறவனை வந்து முத்து கையில் மாட்டினோம்னா அவ்வளோதான், இனியும் சரி வராது போலையே அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக சாப்பிட்டு கை கழுவுறாங்க. அப்போது ரோகிணிகிட்ட விஜயா சொல்கிறாங்க, என்னம்மா இந்த சாப்பாடு உனக்கு நல்லா பிடிக்குன்னு சொன்னால் நீ உடனே எந்திரிச்சிட்ட அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி டேஸ்ட்டாகவே இல்லாத எந்திரிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா அப்படிங்கிறாங்க. உடனே ரூமுக்கு போய் அவசர அவசரமாக புறப்பட்டு வெளில வராங்க. அப்போ மனோஜ் சாப்பிட்டு, என்ன ரோகிணி இன்றைக்கி ரெஸ்ட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்போ பார்லர் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் மனோஜ், இப்போ தான் ஒரு ஃபோன் வந்துச்சு, அவசரமாக வந்து வர சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் ஃபோனே வரலையே, ஃபோன் சவுண்டே கேட்கலையே அப்படிங்கிறாங்க. இல்லை மனோஜ் சைலண்டில் போட்டிருந்தேன் அப்படிங்கிறாங்க. இதை முத்து எல்லாமே பார்க்குறாங்க. இந்த பார்லர் அம்மாவுடைய மொழியே சரியில்லையே, வர வர வித்தியாசமாக இருக்குது, ஒருவேளை அந்த நபருக்கும் இந்த பார்லர் அம்மாவுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா? சரி ரைட்டு, ஆதாரபூர்வமாக சிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. உடனே மீனா கூப்பிட்றாங்க முத்தை, எங்க நீங்கள் சாப்பிட்டு போங்க, சாப்பிடாம ஒரு பக்கம் போக தேவையில்லை அப்படிங்கிறாங்க. இல்லை வேணா ஒரு சின்ன ஆஃபர் இருக்குது, போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. எங்கே அவ்வளோ அவசரமாக அப்படிங்கிறாங்க. அவ்வளோ அவசரம் இல்லை, மீனம்பாக்கம் வரைக்கும் போகணும் அப்படிங்க. ஏங்க நம்ம வீட்டுக்கு அது கொஞ்சம் தூரம் தான், சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கொடுத்து அனுப்புகிறாங்க. இந்த சூழ்நிலை மீனம்பாக்கத்தில் போய் பார்ட்டியை பிக்கப் பண்ணி நேராக கொண்டு அவங்க சொன்ன இடத்துல கொண்டு விட்டுறாங்க. விட்டுட்டு நேராக வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே மீனா அப்படிங்கிறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க. இங்கே ரோஹிணி நேராக வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. வித்யா வீட்டில் போய், வித்யா நான் சீக்கிரம் மாட்டிடுவோம் போல் அப்படிங்கிறாங்க. நான் தான் முன்னாடியே சொல்லிக்கிட்டு இருக்கேனடி, நீ இப்போ என்ன பின்னாடி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஏ அந்த தினேஷ் எங்கடி இருக்கான் அப்படிங்கிறாங்க. ஆ இது இரு வாரேன், என் பேக்குள்ளே தான் இருந்தான் பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. என்னடி விளாடுறியா அப்படிங்கிறாங்க. நீ தான் விளாடுறது என்ன, அவன் எங்கே இருக்கான்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறாங்க.
அவன்கிட்ட ஃபோன் பண்ணி கேளேன் எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. நான்லாம் ஃபோன் பண்ணி கேட்கல, நீ வேணா கேளு, எனக்கு கடுப்பாயிரும் அப்படிங்கிறாங்க. எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குடி, என் கூட வா அப்படிங்கிறாங்க. எங்கே வரணும் அப்படிங்கிறாங்க. நீ வான்னா வா அப்படிங்கிறாங்க. சரி தலையெழுத்து, வேறு என்ன செய்ய முடியும், கழுதைக்கு வாக்கப்பட்டால் குட்டிச்சோறு தானே அப்படின்ட்டு சரி சரி வாரேன் அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலை தினேஷுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. நான் தான் உனக்கு எப்போவுமே ஃபோன் அடித்து எங்கே இருக்க எங்கே வரணும்னு நான் சொல்லுவேன். இப்போ நீ எனக்கு ஃபோன் அடிக்கிற, ஓ முப்பது லட்ச ரூபா பரட்டிட்டியா அப்படிங்கிறாங்க. முப்பது லட்ச ரூபா புரட்டலை அப்படிங்கிறாங்க. முப்பது லட்ச ரூபா புரட்டாமல் எனக்கு எதுக்கு ஃபோன் அடிக்க அப்படிங்கிறாங்க. இல்லை உனக்கு ரெடி பண்ணி தரேன், அது வரைக்கும் நீ வந்து வெளியே எங்கேயும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறாங்க. சாப்பிட வைக்கலாம், நான் வந்து கடையில் தான் சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை உனக்கு சாப்பாடு எல்லாமே வீட்டுக்குள்ளேயே வர்றது மாதிரி வேணா சொல்லு, நான் வேணால் பைசா கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாங்க. ஓ அவ்வளோ பைசா வச்சுருக்கியா அப்படிங்கிறாங்க. நீ எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. நான் இந்த இடத்துல இருக்கேன் அப்படிங்கிறாரு. அவர் இடத்த சொன்னோடனே வா வித்யா கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. போயிட்டு சொல்கிறாங்க, இனிமேல் இந்த ஏரியாவில் இருக்காத, உன்னை வந்து என் கொழுந்தனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு, அவன் காரில் நீ ஏறி இருக்க, உன்னை மேலே கை வச்சுருக்கான், அது போக போலீஸ்லாம் மாட்டி கொடுத்தேன் அவன் தெளிவாக சொல்கிறான் அப்படிங்கிறாங்க. என்னைய எப்படி தெரியும் அப்படிங்கிறாங்க. ஆ கோயிலில் நீ வே வேஷம் போட்டு சுற்றினல்ல, அங்கே சிசிடிவி இருந்திருக்கும் போல், அதை அவன் பார்த்துட்டான். சிட்டிக்குள்ளே நீ எங்கே மாட்டு மாட்டினாலும் நீ வெளு வெளுன்னு வெளுத்து ஓட விடணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கான் அப்படிங்கிறாங்க. அதை நான் பார்த்துக்கிறேன், இப்போ முப்பது லட்ச ரூபா தராமல் இருக்கிறதுக்கு சமாளிச்சிட்டு இருக்கியா, இந்த தினேஷை ஏமாற்ற நினைக்காத, அப்புறம் நீ ஏமாந்து போயிடுவ உன் வாழ்க்கையில் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நான் வந்து ஒரு பொய்யை சொல்லிட்டு தான் அந்த குடும்பத்தில் வாழ்ந்துட்டு உனக்கு முன்னாடி சீரழிஞ்சிட்ருக்கேன் அப்படிங்கிறது. ஒரு பொய் சொல்லியிருக்கியா? எத்தனை பொய், எத்தனை ஃப்ராடு, ஆ ஐயோ உன் பெற்ற பையன்கிட்டயே ஆயிரம் பொய் சொல்லியிருக்கு சொன்னவா நீ, நீ வந்து ஒரு பொய்ன்னு சொல்கிறேனே அப்படிங்கிறாங்க. சரி இதெல்லாம் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறது இல்லை, இப்போ இந்த ஏரியாவில் நீ இருக்கக்கூடாது, உனக்கு கொஞ்சம் லாங்காக வீடு பார்த்து தரேன், தற்சமயத்துக்கு அங்கே இரு, நான் ஒரு வாரத்தில் உனக்கு எப்படியாவது பணம் ரெடி பண்ணி தந்துடுறேன், அதுக்கப்புறம் நீ எங்கே போவியோ வெளில போயிரு, தயவு செய்து இங்கே வந்துடாத, சிட்டிக்குள்ளே வந்துடாத, சரியா அப்படிங்கிறாங்க. ஓ ஒரு வாரம் நீ என்ன மெயின்டைன் பண்ணுற, அதுக்கப்புறம் வந்து பணம் மொத்தமாக தரையா, இந்த டீல் நல்லா தான் இருக்குது. சரி அப்போ எங்கே வீடு பார்த்துருக்க அப்படிங்கிறாங்க. இன்னும் தான் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. ஓ இன்னும் பார்க்கலையா, சரி ரைட்டு, வந்தது வந்தால் ஒரு ஐயாயிரம் தந்துட்டு போ அப்படிங்கிறாங்க. என்கிட்ட காசு இல்லை அப்படிங்கிறாங்க. காசு இல்லையா, ரைட்டு, அப்போ என் பாட்டில் ஆந்துவேன், நீ எதுவும் கேட்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இந்த புடி இந்த ஐயாயிரத்தை வச்சுக்கோ, இன்றைக்கி நீ இங்கே இருக்க சரியா, நான் வீடு எங்கேயாவது கொஞ்சம் லாங்கில் பார்த்துட்டு உன்னை கூப்பிடுவேன், நீ அங்கே வந்துரு, உனக்கு சாப்பாடுலேருந்து எல்லாமே மூணு நேரமும் நீ இருக்க இடத்துக்கே வந்துடும், என்ன அப்படி நீ சாப்பிட்டுக்கிட்டு இரு ஒரு வாரத்துக்கு, அதுக்கப்புறம் நான் பைசா ரெடி பண்ணி தந்துடுறேன், நீ அதுக்கப்புறம் ஒரு இடமா எங்கேயாவது போயிரு அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்ட்டு ஐயாயிரம் வாங்கிட்டு அவர் பாட்டில் இருக்கார். நீங்கள் போய்ட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போனோடனே ரோகிணிகிட்ட வித்யா கேட்குறாங்க, என்னடி செய்ய போகிற? ஒரு வாரத்தில் முப்பது லட்ச ரூபா அவனுக்கு தராங்க, முப்பது லட்ச ரூபா எப்படி கொடுக்க போகிற? அவனுக்கு அது போக இவனுக்கு வீடு எப்படி பார்த்து கொடுக்க போகிற? அதுக்கு அட்வான்ஸ் என்ன செய்ய போகிற அப்படிங்கிறாங்க. வேறு வழி இல்லடி, ஏதாவது பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. அப்போ எப்படி தான் பண்ண போகிற அப்படிங்கிறாங்க. பண்ணிடலாம் விடு, இப்படியே அசால்ட்டாக பண்ணிடலாம் பண்ணிடலாம் விடு பண்ணிடலாம் விடுன்னு சொல்லிட்டே இருக்க, என்னடி பண்ண போகிற? எனக்கு ஒன்றும் தெரிய புரியலை அப்படிங்கிறாங்க. நீ உனக்கு எல்லாம் புரிஞ்சால் தான் நீ வந்து ரோகிணியாயிருவ அப்படின்னு சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை போகிறோம். ஓட்டு பைக்கை ஓட்டுறாங்க ரோகிணி. வித்யா பைக்கு தெரு தெருவாக ரவுண்ட் அடிக்கிறாங்க, வாடகைக்கு வீடு கிடைக்குமான்னு சொல்லிட்டு. ஒரு வீடும் கிடைக்கல. நேராக பார்லருக்கு போகிறாங்க. என்ன ஓனர் எதுவும் வந்தாங்களா அப்படிங்கிறாங்க. வரல அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, உனக்கு காஞ்சிபுரம் தானே சொந்த ஊர் அப்படிங்கிறாங்க. அம்மா இங்கே இருக்கேன் அப்படிங்கிறாங்க. காஞ்சிபுரத்தில் உனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களா அப்படிங்கிறாங்க. என் சிஸ்டர் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. சிஸ்டர் இருக்காங்களா? சரி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அங்கே ஏதாவது வாடகைக்கு வீடு கிடைக்குமான்னு கேளேன் அப்படிங்கிறாங்க. ஏன் மேடம் நீங்கள் அங்கே போக போகிறீங்களா அப்படிங்கிறாங்க. அங்கே போயிட்டு நான் இங்கே எப்படி வேலைக்கு வர்றது, நீ கேளுன்னா கேளேன் அப்படிங்கிறாங்க. ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அக்கா அங்கே பக்கத்தில் எதுவும் வீடு இருக்கா அப்படிங்கிறாங்க. வீடு இருக்குது, நம்ம பக்கத்துலேயே வீடு வாடகைக்கு விடப்படும்னு போர்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. மேடம் அங்கே வீடு இருக்கான், வாடகைக்கு விடப்படும் போர்டு இருக்கான் அப்படிங்கிறாங்க. சரி அந்த போர்டோட நம்பரை எடுத்துகிட்டு எனக்கு வந்து சொல்லுங்களேன் அப்படிங்கிறாங்க. உடனே நம்பரை எடுத்து கொடுக்குறாங்க அவங்க தங்கச்சிட்ட. அவங்க ரோகிணிகிட்ட கொடுக்குறாங்க. சரி நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த நம்பரில் பேசுகிறாங்க. எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. சரி இப்படியே பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா வணக்கம், நான் சென்னையில் பார்லர் வச்சுருக்கேன். எனக்கு காஞ்சிபுரத்துலேயும் ஒரு பிரான்ச் ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து எனக்கு காஞ்சிபுரத்தில் வீடு வேணுமே அப்படிங்கிறாங்க. அந்த நம்பர் உங்களுக்கு யார் கொடுத்தா அப்படிங்கிறாங்க. இல்லை எங்களுக்கு வேண்டியவங்க அங்கே இருக்கிறாங்க, அவங்க தான் எடுத்து கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி சரி, நான் இருக்கிறது சென்னையில் தான் இருக்கேன். காஞ்சிபுரம் வந்து என் மாமியார் ஊர். அங்கே எதுக்கும் சரி ஒரு வீடு கட்டி போடுவோமேன்னு கட்டி போட்டேன். இப்போ அங்கே வந்து வாடகைக்கு தான் ஆள் வச்சுட்டு இருந்தேன். இருந்தவங்க காலி பண்ணி போயிட்டாங்க. வாடகை வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அது போக கரண்டு பில்லு தண்ணி பில்லு அப்படி இப்படின்னு சேர்த்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்குவேன் அப்படிங்கிறாங்க. ஆ சரி மேடம் கொடுத்துட்றேன் மேடம், எட்டாயிரரூவா தானே மேடம் நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாங்க. சரிம்மா, வாடகை பத்து மாதம் வாடகை அட்வான்ஸ் எண்பதாயிரரூவா அட்வான்ஸ் கொடுத்துர்லாமா அப்படிங்கிறாங்க. சரி மேடம் கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நீங்கள் எத்தனை பேர் அப்படிங்கிறாங்க. நானும் என் ஹஸ்பண்டு தான் மேடம் அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழந்தைகள் இல்லையோ அப்படிங்கிறாங்க. இல்லை மேடம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு மேடம் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. என் புருஷன் வந்து ஃபாரின்லேருந்து வந்திருக்கிறாரு. நாங்கள் சிட்டிக்குள்ளே சொந்தமாக ஒரு இடம் வாங்கி வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே நாங்கள் வீடு கட்டி முடிச்சிடுவோம். ஆறு மாதத்துக்கு இருப்போம் மேடம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ நாள்னாலும் இருங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மாதம் மாதம் வாடகை கொடுக்க போகிறீங்க, கிளம்பும் போது சொல்ல போகிறீங்க, நான் அட்வான்ஸை திருப்பி தர போகிறேன் அப்படிங்கிறாங்க. சரி மேடம், எப்போ வந்து உங்களை பார்க்கலாம் மேடம் அப்படிங்கிறாங்க. எப்போனாலும் வாங்க, என்னோடய அட்ரஸ் இது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சரி மேடம் அப்படிங்கிறாங்க. அது வந்து விஜயாவோட கிளாஸ்மேட்டுன்னு சுத்தமாகவே ரோகிணிக்கு தெரியலை. ரோகிணியை ஒரு முறை தான் பார்த்துருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. சரியாக ரோகிணியை அவங்களும் பார்க்கல. அதனால் அவங்களுக்கு பிடிபடலை. அப்படி ஒரு சூழல் இருக்குது. இப்படி இருக்கும்போது இப்போ அட்வான்ஸுக்கு என்ன செய்ய போகிற, அவனுக்கெலாம் நீ வீடு எடுத்து வைக்கணுமாடி அப்படின்னு கேட்குறாங்க. வேறு வழி இல்லடி. அப்போ சரி அவனுக்கு கொடுக்க வேண்டிய பணத்துக்கு முப்பது லட்ச ரூபாய்க்கு என்ன செய்ய போகிற அப்படிங்கிறாங்க. அவனுக்கு நான் ஏன் கொடுக்க போகிறேன், ஒரு வாரத்தில் அவனை வந்து கரெக்டாக வந்து சிட்டிக்கிட்ட வந்து நான் போட்டு கொடுத்துட்டோம்னா முடிஞ்சே போச்சு. இப்போ நான் அந்த ஒரு வாரத்தில் எனக்கு என்ன டார்கெட் அப்படின்னா, அந்த முத்துரோட செல்லில் உள்ள வீடியோ மட்டும் நான் வெளியிட்டேன்னு வச்சுக்கோ, ஆட்டோமேட்டிக்காக சிட்டி எனக்கு என்ன ஹெல்ப்னாலும் பண்ணுவான். இந்த அட்ரஸில் இருக்கான், நீ அவனை இப்படி பண்ணு அப்படின்னா அழகாக பண்ணி விட்ருவான். என் பக்கத்துலேயே வரமாட்டான். கிட்டத்தட்ட இந்த அட்வான்ஸையுமே நான் என்ன செஞ்சிருவேன், அதுக்கு ஒரு மாதம் வாடகை எட்டாயிரம் தான் எனக்கு போகும், மீதி பணத்தை நான் வாங்கிடுவேன் அப்படிங்கிறாங்க. இப்போ அட்வான்ஸுக்கு என்ன செய்ய போகிற அப்படிங்கிறாங்க. அட்வான்ஸுக்கு என்ன இருக்குது இருக்கா மனோஜ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கடைக்கு போகிறாங்க. கடையில் மனோஜ் இல்லை, வீட்டில் தான் மனோஜ் இருக்கிறாரு. மனோஜ் இன்னும் கடைக்கு வரலையா அப்படிங்கிறாங்க. ரோகிணி நீ வீட்டில் இருக்கேன்னு சொன்னால் நானும் ரெஸ்ட்டு போடணும்னு சொல்லிட்டு என் ஸ்டாஃப்கிட்ட பேசி நீங்களே பார்த்துக்கோங்கன்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. மனோஜ் இப்படி நீங்கள் வந்து வியாபாரம் ஆகும்போது அங்கே இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது அப்படிங்கிறாங்க. வியாபாரம் ஆகுதா அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர்கிட்ட காரை விட்டு நிப்பா நிற்காங்க மனோஜ், நீங்கள் சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி சும்மியாக சொல்லுதாங்க. உடனே மனோஜ் கிளம்பி வர்றாரு. வந்து பார்க்குறாரு ஒருத்தர் இல்லை. என்ன ரோகிணி ஒருத்தர் இல்லை அப்படிங்கிறாங்க. ஓனர் இல்லைன்னா எப்படி வருவாங்க அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்கிறியோ அப்படின்னு சொல்லிட்டு கல்லால் போய் உட்கார்றாங்க. வித்யா வெளியே தள்ளி நின்றுக்கிறாங்க. அப்போ மனோஜ் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தி ஃபாரினில் இருக்கா, சரி அவள் இப்போ தான் வந்திருக்கா, சரி அவளுக்கு வந்துட்டு இந்தியன் பணமே அவள் கையில் இல்லை, எல்லாமே வந்து ஃபாரின் பணமாக இருக்குது. அது அவங்களுக்கு நம்ம இந்திய மணி மணியாக மாறுறது கொஞ்சம் நாள் ஆகுமா, அதனால் அவளுக்கு கொஞ்சம் கை செலவுக்கு தேவைப்படுது ஒரு ஒரு லட்ச ரூபா. ஒரு லட்ச ரூபா கொடுத்தா அவள் ரெண்டு லட்ச ரூபாயே தந்துடுவா அப்படிங்கிறது. ஒரு லட்சம் கொடுத்தா ரெண்டு லட்சம் தந்துடுவாங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் மனோஜ், ஒரு லட்ச ரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே மாதத்துல ரெண்டு லட்ச ரூபாயே தந்துடுவா அப்படிங்கிறாங்க. அப்படி ஃப்ரெண்ட்லாம் என்கிட்ட நீ அறிமுகப்படுத்தவே இல்லையே, அப்போ தான் நம்ம இருக்க மொத்த மொத்த பணத்தையும் கொடுத்துருவோம், டபுளாக அவங்க தந்துட்டுருவோம் அப்படிங்கிறாங்க. மனோஜ் இப்போதைக்கு அவளுக்கு ஒரு லட்ச ரூபா தான் வேணுமா, அவள் கேட்டான்னா வாங்கி கொடுத்து மாற்றிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ரோகிணி நீ சூப்பர் சூப்பர் ஃப்ரெண்டெல்லாம் வச்சுருப்ப போலயே, ஆ அப்படி இருக்கும்போது என் டம்மி பீஸ் இவா வித்யா கூட ஏன் வாழ்ந்துட்டுருக்க அப்படிங்கிறாங்க. வித்யாவுக்கு மறைஞ்சிருக்காங்க. வித்யாவுக்கு கேட்குது, பாரேன் இந்த தூங்கு மூஞ்சி என்னையெல்லாம் குறை சொல்லிக்கிட்டு இருக்கான் மிச்சரு அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பில் இருக்கிறாங்க. சரி ரைட்டு, ஒரு லட்ச ரூபா தானே உன் அக்கௌண்ட்டில் பாரு, ஒரு லட்ச ரூபா அனுப்பி விட்டேன். அதேமாதிரி அடுத்த மாதம் ரெண்டு லட்ச ரூபாய் உங்கள் ஃப்ரெண்ட்டை வாங்கிரு ரோகிணி, நம்மகிட்ட இருக்க பணத்தெல்லாம் வந்து கொடுத்து டபுளாக வாங்க வாய்ப்பு இருந்தாலும் வாங்கிடுவோம் அப்படிங்கிறாங்க. சரி மனோஜ், நான் என் ஃப்ரெண்ட்டை போய் கொடுக்குறேன் சொல்கிறேன் மனோஜ் அப்படிங்கிறாங்க. சரி ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. உடனே வித்யா சொல்கிறாங்க, உன் புருஷன் ரொம்ப கோமாளியாக இருப்பானோ அப்படிங்கிறாங்க. அப்படிங்க எதை சொன்னாலும் நம்புகிறானே அதான் கேட்டேன், என்னி என்னடி குறை சொல்கிறா உன் புருஷன் அப்படிங்கிறாங்க. ஏய் விடுறி, அதான பிரச்சனை, உண்மையை தானே சொன்னாவா அப்படிங்கிறாங்க. ஆமாடி, உனக்கும் உன் புருஷனுக்கும் என்னை பார்க்க எடக்கா தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே மனோஜுக்கு பயங்கரமான கற்பனை, ரோகிணி நம்மளை ஏமாற்றிட்டு போனால் வாங்கிட்டு போகிறாங்கன்னே தெரியாமல் மிச்சர் பாட்டி ரொம்ப மனசில் சந்தோஷப்படுறாரு. அவன் ஒரு லட்ச ரூபா வேணா ரெண்டு லட்ச ரூபா தரேங்கிறாங்களே, இப்படி ஆளு நம்ம கையில் வச்சுக்கிட்டு இருந்தோம்னா பத்து லட்சத்தை கொடுத்தா இருபது லட்சம் வாங்கிடலாம், இருபது லட்சத்தை கொடுத்தா நாற்பது லட்சம் வாங்கிடலாம், நாற்பது லட்சம் கொடுத்தா எண்பது லட்சம் வாங்கிடலாம்னு கனவு கோட்டை கட்டிக்கிட்டு இருக்காரு.
இவங்க நேராக போகிறாங்க. போனோடனே தினேஷை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு ஒரு ஆட்டோ சொல்லு அப்படிங்கிறாங்க. ஃபோன் அடித்து ஒரு ஆட்டோ வர சொல்கிறாங்க. அந்த ஆட்டோவிலே எங்கள் பின்னாடியே வா அப்படிங்கிறாங்க. பின்னாடியே போகிறாங்க. அந்த அங்கே போனோன்னே வித்யா நீ வெளியே நின்றுக்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா போகிற மாதிரி போகிறோம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு போங்க அப்படிங்கிறாங்க. மேடம் வணக்கம், ஃபோன் அடிச்சோம்ல வீட்டுக்கு அப்படிங்கிறா. ஆமாம்மா சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இது என் ஹஸ்பண்ட் மேடம், துபாயிலேருந்து வந்திருக்கிறாங்க. இப்போ வந்து கட்டட வேலை நடக்கிறதுனால அவர் கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவைப்படுது. அதான் அவர் கொஞ்சம் லாங்காக வச்சுட்டு நாங்கள் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு நாங்கள் போயிடுவோம். ஒரு ஆறு மாதத்துக்குள்ள சூப்பராக பெரிய வீடாக கட்டலான்னு பார்க்குறோம் அப்படிங்கிறாங்க. அப்படியாம்மா ஆறு மாதம் வேலை நடக்குமா? அப்போ பெரிய வீடாக தான் இருக்கும். சரிம்மா அட்வான்ஸ் கொண்டு வந்திருக்கியா அப்படின்னு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு எண்பதாயிரத்தை கொடுக்குறாங்க. உடனே சரிம்மா இதான் சாவி, நீங்கள் காஞ்சிபுரத்துக்கு போயிட்டு அங்கேருந்து எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டீங்கன்னா நான் பக்கத்து வீட்டில் சாவி கொடுத்துருக்கேன், அவங்க கொண்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் வீடை வந்து நெச்சிடலாம், பால் காய்ச்சிடலாம். வீட்டில் வந்து மூணு பெட்ரூம் இருக்குமா, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, என்ன ஒரு போர்ட்டிகோ இருக்குது. வீடு உங்களுக்கு ரொம்பவே நல்லாவே இருக்கும், தனி வீடு தான் அப்படிங்கிறாங்க. சரி மேடம் வீட்டை தான் பார்த்துட்டோமே அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி சரி என்ன பிடிங்க சாவி அப்படிங்கிறாங்க. வாங்கிட்டு அதனால் போகிறாங்க. போகும்போது ஓ இங் இங்கே ஒரு பையா, நான் உன் புருஷனா, துபாயிலேருந்து வந்திருக்கேனா அப்படிங்கிறாங்க. ஏய் அப்படி சொன்னால் தான் வீடு தருவாங்க அப்படிங்கிறாங்க. ஓ நீ பயங்கரமான தில்லாலங்கடி தான், நான் சிட்டிக்குள்ளே இருந்தோம்னா உன் குழந்தை முத்துக்கிட்ட மாட்டிக்கிடுவேன்னு சொல்லிட்டு நீ காஞ்சிபுரத்தில் கொண்டு வைக்கிற. சரி அதெல்லாம் எனக்கு தெரியாது, காஞ்சிபுரத்தில் வைக்கிறியா, எனக்கு வந்து மூணு நேரம் சாப்பாடு இருக்க இடத்துக்கு வந்துடணும் சரிதானே, இதர செலவுன்னு சொல்லிவிட்டு நான் ட்ரிங்க்ஸ் அது இதுன்னு அது எல்லாமே ரூமுக்கே வந்துடணும் அப்படிங்கிறாங்க. எல்லாமே ரூமுக்கு வந்துடும், அதுக்கு என்னென்ன செலவோ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படிங்கிறாங்க. வித்யா நீ நேராக ரூமுக்கு போயிடுடி அப்படின்னா எப்படி போகிறது அப்படிங்க. ஏ ஒரு ஆட்டோ வர சொல்லி போடி, நான் பிடிடி கையில் ஒரு ஐநூறுரூவா இருக்குது போ அப்படிங்கிறாங்க. இவனெல்லாம் என் பைக்கில் கூப்பிட்டு போகிறேன், வரும்போது பைக்கை சர்வீஸ் பண்ணி கூட்டி வா அப்படின்னு கொண்டு வா அப்படிங்கிறாங்க. சரிடி சரிடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கிலே ஏற்றி காஞ்சிபுரத்துக்கு கூட்டி போகிறாங்க. வீடை திறந்து பக்கத்து வீட்டிலலாம் சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் இங்கே தான் இருப்பார், இங்கே சாப்பாடு வீட்டு சாப்பாடு கொண்டு வரதுக்கு யார் இருக்கா அப்படி அப்படிங்கிறாங்க. ஒரு ஆளை சொல்கிறாங்க. நான் பிடிங்கம்மா இவருக்கு மூணு நேரம் சாப்பாடு கொண்டு கொடுத்துடணும் அப்படிங்கிறாங்க. சரி ஓகே அப்படிங்கிறாங்க. கையில் ஒரு ஐயாயிரரூவாய் கொடுக்குறாங்க. இதை வச்சுக்கோ தற்சமயத்துக்கு, நான் வந்து ஓ பணத்தை ரெடி பண்ணிட்டு ஒரு வாரத்தில் வந்து கூப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி கல்யாணி இது ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த டீலு. சென்னை சிட்டிக்குள்ளேயே லாந்தி கொஞ்சம் போர் அடிச்சிச்சு, இப்போ காஞ்சிபுரம் கொஞ்சம் ஃப்ரீயாகிடுது, கொஞ்சம் அவுட்டராக ஆயிடுது. சரி நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒரு வாரத்தில் வந்துடணும், இல்லைன்னா நான் சிட்டியை பார்த்து வந்துடுவேன், அப்புறம் உன் வாழ்க்கை முடிஞ்சிடும் பார்த்துக்கோ. டேரெக்டாக உன் கொழுந்தன் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியும், கார் ஸ்டாண்டில் இருக்கான், என்ன அங்கேயே போயிடுவேன் ஐயா சாமின்ட்டு. அப்புறம் உன் நிலமை என்ன ஆகும், சீன் ஓவர் ஆயிரும், ஒரு வாரத்தில் வந்துடு அப்படிங்கிறாங்க. சரி சரி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து முகம் மாறுது. ஒரு வாரத்துக்குள்ளே அந்த முத்து வீடியோ எடுத்து வெளியே அனுப்பிட்டு என்ன ஒன்னியை சிட்டிக்கிட்ட வசமாக லாக் பண்ணி விட்டுட்டு நான் ரிலீஃப் ஆகலை, நான் ரோகிணியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பில் வெளில போகிறாங்க. அப்போது ரோகிணிக்கு மறுபடியும் ஃபோன் அடிக்கிறாங்க தினேஷ். தினேஷ் ஃபோன் அடித்து எக்காரணம் கொண்டும் ஒரு வாரத்தை தாண்டிச்சு அப்படின்னா நான் வந்து தினேஷ் வந்து வந்து இவ்வளோ சாந்தமாக இருக்க மாட்டேன், உக்கிரமாக மாறிடுவேன். நீ பளபளன்னு நினைக்கலாம், அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம், பழைய ரவடியை வச்சு ஏவி விட்டுடலாம், என்னத்தெல்லாம் நீ நினைக்கலாம். ஆனால் நீ என்னத்தை நினச்சாலும் உனக்கு எதிராக தான் நடக்கும். அதை மைண்டில் வச்சே செயல்படு, பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பு நேராக வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. என்னங்கடி பைக்கு அப்படிங்கிறாங்க. ஏய் அவனை ஏற்றிட்டு பண்ணடி, சர்வீஸ் பண்ணியா அப்படிங்கிற, பண்ணலடி அப்படிங்கிறாங்க. நீலாம் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாளி தண்ணி கோரி கொண்டு வாளியில் ஊற்றுதாங்க பைக் மேலே. அவன் ஒரு பீட்டை பிடிச்சவன், அவன் வந்து ஊரு பூரா ஏமாத்துங்கிறவன், அவனை என் பைக்கில் ஏற்றி போயிருக்க, நான் ஆட்டோவில் வந்திருக்கேன், என்னடி இதுக்கு எதுக்குடி என்னை கூப்பிட்டு அலையுத அப்படிங்கிறாங்க. ஏய் எனக்கு எக் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அலையுதுன்னு உனக்கு தெரியாமையா இருக்குது அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நீ உங்கள் தலையில் போட்டுக்கிட்டது தானே, நாங்கள் வந்து ஏதாவது செஞ்சோமா? இல்லை இல்லை, நீ என்ன பண்ணிக்கிட்டது தான், அப்புறம் நீ தான் அளந்தணும், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் வந்துட்டு வீட்டில் வந்து கொலு பூஜைக்கு எல்லாரையுமே கூப்பிட சொல்லுதாங்க அண்ணாமலை. மீனா அவங்க சைடில் கூப்பிட்றாங்க, விஜயா அவங்க ஃப்ரெண்டு கிளாஸ்மேட்டு கூப்பிட்றாங்க. யார் ரோஹிணி வீடு வாடகைக்கு பார்த்துருக்காங்களோ அவங்கள கூப்பிட்றாங்க. இப்படி நிறைய பேரை கூப்பிட்றாங்க. பிறகு ஸ்ருதியோட அம்மா அப்பாவெல்லாம் வீட்டில் போய் கூப்பிட்றாங்க. இப்படி எல்லாருமே கூப்பிட்றாங்க. பார்வதியும் கூப்பிட்றாங்க. முத்து கார் ஸ்டாண்டில் உள்ள டிரைவர்ஸ் எல்லாத்தையுமே கூப்பிட்றாங்க. மீனா பூ கட்டுறவங்க எல்லாத்தையுமே கூப்பிட்றாங்க. அண்ணாமலை வாக்கிங் போகிற இடத்துல எல்லாரையுமே கூப்பிட்றாங்க. ரயில்வேல வேலை பார்த்து ரிட்டையர்டு நிறைய பேரையும் கூப்பிட்றாங்க. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் முதல் நாள் பூஜை நாலரை மணிக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அப்போ எல்லாருமே பூஜைக்கு வராங்க. அப்போ பாட்டியுமே கிராமத்துலேருந்து வந்துடுறாங்க. எல்லா வேலையுமே மீனா இழுத்து போட்டு செய்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப சூப்பராக சொல்கிறாங்க. விஜயா, உனக்கு கிடைச்ச மருமகளில் மீனா மாதிரி தங்கமான பிள்ளை யாருமே கிடையாது. வெளி வேலையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் ரொம்ப சூப்பராக பார்க்குது. அது போக நீ மாமியார்னு அவ்வளோ மரியாதை கொடுக்குது. இப்போ உள்ள காலகட்டத்தில் மாமியாரை மதிக்கிறதே இல்லை அப்படி இப்படிங்கிறாங்க. நீ ஏன் அப்படி சொல்கிறீங்க? என் மருமக ரோகிணி பெரிய கோடீஸ்வரி, வெளிநாட்டில் பல தொழில் பண்ணுறாங்க அவங்க அப்பா, ஆ பல இல்லை கோடிக்கு அதிபதி. ஆனால் நீ அத்தைன்னு சொல்லுங்கிறதுக்கு மறு சொல்லு சொல்ல மாட்டான். எனக்கு வார வாரம் செலவுக்கு தருதா இருக்கட்டும், எனக்கு மரியாதை கொடுக்கறதா இருக்கட்டும், ஏன் இந்த ஸ்ருதியும் அப்படி தான், அவளும் பெரிய பணக்காரி தான், ஆ அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் என்ன இவ்வளோ மட்டும் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. கோடி என்னம்மா கோடி, மனசு தானே பெருசு அப்படி இப்படிங்கும்போது ஸ்ருதி அம்மாவுக்கு ரொம்பவே முகம் ஒரு மாதிரி போகுது. உடனே சம்மந்தி, என் பொண்ணையும் அடுத்தவங்களையும் ஒப்பிட்டு பேசாத, சொல்லாதாங்க யாரையும். ஸ்ருதி லெவலே வேறு, ஸ்ருதி லெவலுக்கு அவள் எங்கேயோ இருக்க வேண்டியது. அவள் விரும்பின மாப்பிள்ளையை கட்டினதுனால உங்கள் வீட்டில் வந்து இருக்கா சம்மந்தி, அது உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிறாங்க. சம்மந்தி, வாரவங்க அப்படி இப்படி பேசுவாங்க, நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க. மற்றபடி ஸ்ருதி லெவல் ரொம்ப வசதி தான், ரோகிணி நிலமையும் வசதி தான், அந்த மீனா மாதிரி கிடையாது அப்படி இப்படிங்கிறாங்க. மீனா அம்மா ஒரு மாதிரி போகுது முகம். அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயாங்க பாரு, கொ கொலு ஃபங்க்ஷனுக்கு எல்லாரையும் கூப்பிட்ருக்க, அது சாமி கும்பிட்றதுக்கு தான், அதை வேலையை மட்டும் பாரு, இந்த தற்பெருமையை பேசிக்கிட்டு ஒருத்தரையை கூட்டி குறைச்சி பேசிகிட்டு இருக்காத, இது நல்லா இருக்காது அப்படிங்கிறாங்க.
சரிங்க சரிங்க அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, உன் பொண்டாட்டி அவள் வந்து ஒழுங்காக தான் தெரிஞ்சிருப்பாள், இங்கே ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம், ஃபங்க்ஷனில் மட்டும் கவனம் செலுத்துங்க, மற்றதெல்லாம் புறம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படி இப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் விஜயோட ஃப்ரெண்டு வந்துடுறாங்க. உடனே வா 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 உட்காரு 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 அப்படிங்கிறாங்க. ரோஹிணி அப்போ ரூமில் வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்காங்க. அப்போ எல்லா பூஜையும் நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் சொல்கிறாங்க, உங்கள் குடும்பத்தில் நீங்கள் கொலு ஃபங்க்ஷன் நடத்துகிறது ரொம்பவே சிறப்பு. கொலு ஃபங்க்ஷன் நடத்துகிற கொஞ்ச நாளில் உங்கள் வீட்டில் நல்ல காரியம் நடக்கும். உங்களுக்கு மூணு மருமக இருக்கிறாங்க, மூணு மருமகளுக்கும் இப்போ குழந்தை இல்லை. ஆனால் இந்த கொலு ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னே பாருங்கள் நல்ல செய்தி வந்து சேரும் அப்படிங்கிறாங்க. விஜயா ரொம்பவே சிரிக்கிறாங்க. அந்த கோடீஸ்வர பிள்ளைகளை என் கையில் தூக்கி கொஞ்சணும்னு தான் நாங்கள் காத்து கிடக்கேன். அது ரோஹிணி பிள்ளையாக இருந்தாலும் சரி தான், சுருதி பிள்ளையாக இருந்தாலும் சரி தான் அப்படிங்கிறாங்க. உடனே வந்தாலும் சொல்கிறாங்க, என்னம்மா வந்ததுலேருந்தே கோடி கோடின்னுட்டு இருக்கீங்க, தெருக்கோடியில் வந்து வந்து வந்தால் அவங்க மருமக இல்லையா? ஏன் இந்த மீனா பிள்ளை உங்களுக்கு மருமக கிடையாதா? அவள் குழந்தை பார்த்தா நீங்கள் கையில் தூக்கி கொண்டாட மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. நான் எதுக்கு கொண்டாட கொண்டாடணும் அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, அந்த கொண்ட அதை அதை தூக்குற அளவுக்கு இவ ரொம்ப பெருந்தன்மையான ஆள் கிடையாது. இவள் எவ்வளவு ஏழ்மையில் கிடந்தா, எவ்வளவு இழிவான நிலையில் இருந்தால் அவளை என் பிள்ளையை கட்டி வச்சுருக்கேன். ஆ ஆனால் வந்து இவள் வந்து கஷ்டப்பட்டு வீட்டிலேருந்து வந்ததுனால மீனாவை மதிக்க மாட்டேங்கானே. நீ எங்கேருந்து வந்தியோ அந்த கோபுரத்தை நினச்சி பார்க்கணும், மற்றவங்கள வந்து குறைச்சி பேசக்கூடாது விஜயா அப்படிங்கிறாங்க. அத்தை நான் அதை அப்படி சொல்லலை இப்படி சொல்லலைங்காங்க. சமாளிக்காத அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, உங்கள் மாமியார் இன்னும் ஒன்று ஏட்டிக்கு போட்டி தான் பேசிகிட்டு இருக்காங்களா? எங்கள் வீட்டிலலாம் அப்படி கிடையாது, எங்கள் மாமியார் எங்கே சொல்ல தான் கேட்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன செய்கிறது என் தலைவிதி, எங்கள் மாமியாருக்கு கிராமத்தில் ஏகப்பட்ட க சொத்து கனமாக இருக்குது, அதனால் நான் அப்படி அனுசரித்து போகிறேன், இல்லைன்னா நான் சும்மா விடுவேனா அப்படிங்கிறாங்க. அதானே நீ படிக்கும்போதே அப்படி தானே, உனக்கு ஒரு பணம் வருது, உனக்கு ஏதாவது ஒரு ப கதை நடக்குன்னா அப்படி அனுசரித்து போவே, அந்த மாதிரி சரி சரி நடக்கட்டும் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, இந்த வீட்டில் உள்ள மருமகமாரெலாம் கூப்பிடுங்க, பையங்கள்லாம் கூப்பிடுங்க, அவங்க பேரில் பூஜை பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. உடனே டேய் மனோஜ், ரவி உன் பொண்டாட்டியை கூப்பிடு, ரோஹிணி கூப்பிடு அப்படிங்கிறாங்க. ஏம்மா ரோஹிணி புறப்பட்டுட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. சரி சுருதியும் கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. மம்மி எப்போ மம்மி வந்த அப்படிங்கிறாங்க. நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சுடி, இன்னும் மாடி ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா சேலை கட்டிகிட்டு இருந்தேன், அதான் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ரவி தான் கட்டி விட்டான் அப்படிங்கிறாங்க. எல்லோரும் சிரிக்கிறாங்க. ஏம்மா உனக்கு சேலை கூட கட்ட தெரியாதா அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு கட்ட தெரியாது அப்படிங்கிறாங்க. என்ன விஜயா அவன் மருமகளுக்கு சேலை கட்ட கிடையாது தெரியாதுன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்கிறாங்க. அவள் வந்து பணக்காரி, அவள் வந்து சேலை கட்டணும்னு அவசியம் இல்லை, அவள் சுடிதார் போட்டாலுமே அழகு தான், மாடல் பொண்ணு வேறு. அதே மாதிரி ரோஹிணியும் அப்படி தான், அவளுக்கு வந்து சேலை கட்டியும் தெரியும், சுடிதார் தான் பெரும்பாலும் போடுவாள் அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே அவங்க சேலையில் வராங்க ரோஹிணி. இங்கே மீனாவும் சேலையில் மூணு பேர் நிற்கிறாங்க, மூணு பேரும் நிற்கிறாங்க, இந்த பசங்க மூணு பேர் நிற்கிறாங்க. அப்பவும் அந்த வாடகைக்கு வீடு விட்டவங்க ரோஹிணியை உத்து பார்க்கல. அப்போ ஒவ்வொருத்தராக தனித்தனி பூஜை பண்ணணும், யார் மூத்த மருமகளோ முன்னாடி வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோஹிணி வந்து நிற்கிறாங்க. அப்போ அதில் உள்ள ஆள் சொல்கிறாங்க, மூத்த மருமகள் இதில் கணக்கில் கிடையாது, இதில் கணக்கு எப்படின்னா யார் இந்த வீட்டில் முதல்ல கல்யாணம் முடிச்சு வந்தாங்களோ அந்த மீனா பிள்ளையை முன்னாடி நிப்பாட்டுங்க அப்படிங்கிறாங்க. மீனாவை முன்னாடி நிப்பாட்டுறாங்க, ரெண்டாவது ரோஹிணி நிப்பாட்டுறாங்க.
அப்போ மூணாவது ஸ்ருதி நிற்கிறாங்க. அப்போ அது ரோ விஜயாவோட ஃப்ரெண்டு தான் வந்து அந்த பூஜைக்கு வந்து ஆரத்தி காட்டி பூஜை பண்ணுறாங்க. அப்போ மொதல் ஆள் வந்து மீனாவுக்கு பூஜை பண்ணுறாங்க. ஏம்மா இந்த கொலு ஃபங்க்ஷன் வைக்கிறது ரொம்பவே சிறப்பு, கண்டிப்பாக அடுத்த கொலு வைக்கிறதுக்குள்ளே நீ ஒரு வாரிசுக்கு தாயாக இருப்ப அப்படிங்கிறாங்க. மீனா ரொம்பவே சிரிக்கிறாங்க. முத்து பின்னாடி இருந்து சிரிக்கிறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, உங்கள் வாக்கு பொண்ணாகட்டுமா அப்படிங்கிறாங்க. சரி மொதல் ஆள் நீ கொஞ்சம் பின்னாடி நில்லுமா, ரெண்டாவது ஆள் வாங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது வந்து நிற்கிறாங்க ரோஹிணி. ரோஹிணியை பார்த்தோன்னே விஜயோட ஃப்ரெண்ட் ரொம்பவே ஷாக் ஆகிடுறாங்க. நீயா அப்படிங்கிறாங்க. நீங்களா அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா கேட்குறாங்க, என்ன என்ன ஈஸ்வரி, என்ன என்ன நீ ராஜேஸ்வரி நீ கே என்ன கேட்குற அப்படிங்கிறாங்க. இல்லை இது யார் அப்படிங்கிறாங்க. யாரா? இது என் மருமகா அப்படிங்க. மருமகளா? இவ புருஷனை எங்கள் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டு இங்கே வந்து உங்கள் வீட்டில் நிற்கா, இங்கே என்ன செய்த கல்யாணி அப்படிங்கிறாங்க. என்னது கல்யாணியா அப்படிங்கிறாங்க. ஏ விஜயா, இந்த பிள்ளை தான் வந்து எங்கள் வீட்டில் வந்து வாடகைக்கு அவன் புருஷனை கொண்டு வச்சுட்டு வந்த பொண்ணு அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை, இவ வந்து கோடீஸ்வரி, இவளுக்கு மலேசியா இல்லை அப்படிங்கிறாங்க. மலேசியாவா? இவ பேர் கல்யாணி தானே, இவ பார்லர் வேலை பார்க்குற பொண்ணு தானே, அவன் புருஷன் வந்து துபாயிலேருந்து வந்திருக்கான், வீடு ஏதோ கட்டுதேன், அதனால் என் புருஷனுக்கு காஞ்சிபுரம் ரெஸ்ட் எடுக்க வீடு வேணும்னு சொல்லி கேட்டுச்சு, நான் தான் அட்வான்ஸ் வாங்கிட்டு வீடை சாவியை கொடுத்தேன், நீ என்னென்னா ஓ மருமகங்க, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை கேட்ட எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. நீ என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.